வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் ஏழுமலை காங்கிரஸ் கட்சி மீது குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவு தலைவர் ஜாம்பிட்ரோடா இந்தியர்களை பல பிரிவுகளாக பிளவுபடுத்தி சீனர்கள், ஆப்பிரிக்கர்கள், அரேபியர்கள் என இந்தியாவின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் சீர்குலைக்கும் வகையில் பேசியுள்ளார்.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கிறேன். காங்கிரஸை சேர்ந்த வெளிநாடு பிரிவு வாழ் தலைவர் திரு சாம்பிரிட்டோ அவர்கள் வெளிநாடு வாழ் இந்தியர்களை சீ- சீடன் என்றும் ஆப்பிரிக்கன் என்றும் அரேபிய என்றும் கேவலமாக பேசுகிறார்கள். இது வெட்கக்கேடானது, இனவெறியை தூண்டுதல் செய்கின்ற செயலாக இருக்கிறது. இது இந்தியாவின் ஒருமைப்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீர்கழிக்கின்ற ஒரு செயலாக தெரிகிறது. காங்கிரஸை சேர்ந்த பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் எப்பொழுதும் இப்படித்தான் மக்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலும் பிளவுபடுத்துகிற வகையிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். செயல்களை பாரதிய ஜனதா கட்சி மிகவும் கண்டிப்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறது. இது போன்ற செயல்களை பேசியிருக்கின்ற சாம்பிரட் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்திய முழுக்க அவர் போராட்டம் நடத்தவும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்றும் சொல்லிக் கொள்கிறேன்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.